இது வரைக்கும் நாம் பார்த்த இந்த 3 காரணங்கள் நம்மளை சோர்வடைய வச்சாலும், இப்போ நாம் பார்க்க போகிற காரணம்தான் நம்மளை உண்மையிலேயே தோல்வியை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒன்றா இருக்கும். அது என்னன்னா, தோல்வி பற்றின பயம். உண்மையிலேயே தோத்தா கூட நீங்கள் ஜெயிச்சிடலாம். ஆனால் இந்த தோல்வி பற்றின பயத்தை ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப நுணுக்கமான கவனம் வேணும். இது நமக்குள்ள பரபரப்பை உண்டாக்கும், பதட்டத்தை உண்டாக்கும். ஏன்னா தோத்துருவோமோன்ற பயம் வந்துருச்சு இல்லையா? எப்படியாவது அந்த விஷயத்த சரியாக செஞ்சிடணும், எப்படியாவது அதை வெற்றிகரமாக மாற்றிடணும் அப்படிங்கிற சிந்தனை ஓடுமே தவிர, நாம் என்ன தப்பு பண்ணோம், அதை எப்படி சரி பண்ணுறது, எப்படி நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, அதை இன்னும் எப்படி சிறப்பாக செயல் செய்கிறது, இது மேலெல்லாம் கவனம் போகாது. டைரெக்டாக விளைவு தப்பாக போயிடக்கூடாது, அந்த விளைவை சரியாக நடத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த சிந்தனையே நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.